அனைவருக்கும் வணக்கம். வாழைக்காய் சைவ மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு விதமாக செய்யலாம். வாழைக்காய் ரெண்டு எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு பச்சைக்கு மாதிரி நீல வாக்கில் கொஞ்சம் கனமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி கொதிக்க விடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் கல் உப்பு. இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் அந்த வாழைக்காயை சேர்த்துடலாம். சேர்த்து லேசாக கொதிக்கையில் வடிகட்டி எடுத்துக்கணும். ரொம்ப வேக வைக்க வேண்டாம். கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு, வடிகட்டி எடுத்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், மல்லி இலை ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு முக்கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்கலாம். இன்னொரு வித மசாலா எப்படி அரைக்கிறேன்னு பார்க்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மல்லி. இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு மசாலாக்கும் தேவையான அளவு உப்பு. தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். வேக வச்ச காயை எடுத்து சுவை பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை மூடி அளவு எலுமிச்சை சாறு நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ மசாலாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கணும். இப்போ இன்னொரு மசாலா சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறட்டும். இது அப்படியேவும் பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மொறுமொறுன்னு வேணுன்னா ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் சோள மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவில் லேசாக பெரட்டி எடுத்துக்கலாம். ஒரு அகலமான கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து காய விடணும். இப்போ இந்த மசாலா சேர்த்தா வாழைக்காயை சேர்த்துடலாம்.
இப்போ வெறும் மசாலா மட்டும் சேர்த்த வாழைக்காய் சேர்க்குறேன். இது மாவில் பிரட்டின வாழைக்காய். சேர்த்ததும் உடனே திருப்பக்கூடாது, கொஞ்ச நேரம் விட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடலாம். அப்போ தான் மசாலா உடையாமல் வரும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். உப்பும் காரமும் சரியாக இருக்கணும், அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வாழைக்காய் சைவ மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுவையாக இருக்கும். எல்லா வகை சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம், அப்படியேவும் சாப்பிட்லாம். தயிர் சாதம் சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா இன்னும் சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.